தமிழகத்திடம் பெற்ற வரியை விட கூடுதல் நிதியை மத்திய அரசு அளித்துள்ளது. நிர்மலா சீதாராமன். தமிழகத்திடம் இருந்து பெற்ற வரியை விட மத்திய அரசு கூடுதல் நிதியை கொடுத்துள்ளது என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னை மேற்கு மாம்பலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், தமிழகத்துக்கு மத்திய அரசு ஒன்றுமே கொடுப்பதில்லை என்று சொல்கிறார்கள். தமிழகத்துக்கு மத்திய அரசு நிறைய கொடுத்துள்ளது. நாலு வந்தே பாரத் ரயில்கள் தமிழகத்தில் இயக்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை தமிழகத்தில் இருந்து மத்திய அரசு பெற்ற வரி ஆறு புள்ளி இருபத்தி மூணு லட்சம் கோடி. அதே நேரம் தமிழகத்துக்கு மத்திய அரசு வழங்கிய நிதி ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஆறு லட்சம் கோடி. தமிழகத்திலிருந்து பெற்ற வரியை விட கூடுதலாகவே நிதி கொடுத்துள்ளோம். தமிழகம், கேரளா உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களுக்கும் மாதந்தோறும் தவறாமல் நிதி கொடுத்து வருகிறோம். மத்திய அரசு செஸ் வரியை வசூலித்து தமிழகத்துக்கு எதுவுமே கொடுக்கவில்லை என்கிறார்கள். பலமுறை சொல்லிவிட்டேன். செஸ் வரியை கொண்டு பள்ளிக்கூடம் கட்டுவது போன்ற பணிகள் செய்யப்படுகின்றன. அப்படியாக தமிழகத்துக்கு மொத்தமாக செஸ் வரி மூலமாக ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் இன்று வரை ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழகத்துக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் அமைப்பதற்கு முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துள்ளோம். அதேபோல் பள்ளிக்கூடங்கள் கட்டுவதற்கு பதினோராயிரத்தி நூத்தி பதினாறு கோடி ரூபாயும், கிராமங்களில் வீடுகள் கட்டுவதற்கு நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாயும் கொடுத்துள்ளோம். கிராமங்களில் சாலை அமைக்கும் திட்டத்துக்கு மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் என செஸ் வரியாக வசூல் செய்ததை தமிழகத்துக்கு மத்திய அரசு கொடுத்துள்ளது. ஜிஎஸ்டி வரி குறித்து எப்போதும் கேள்வி கேட்கப்படுகிறது. தமிழகத்தில் வசூலிக்கப்படும் ஜிஎஸ்டி வரி தமிழகத்துக்கு கிடைப்பதில்லை என்று சொல்கிறார்கள். இது உண்மை இல்லை. மாநிலங்களில் இருந்து வசூலிக்கப்படும் ஜிஎஸ்டி வரி முழுமையாக மாநிலங்களுக்கு வழங்கப்படுகிறது. எஸ்ஜிஎஸ்டி எனப்படும் ஸ்டேட் ஜிஎஸ்டி வரி நூறு சதவீதம் மாநிலங்களுக்கே செல்கிறது. ஐஜிஎஸ்டியில் ஐம்பது சதவீதம் மாநிலத்துக்கும் ஐம்பது சதவீதம் பிரித்தும் வழங்கப்படும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் முப்பத்தி ஒன்னு வரை தமிழகத்துக்கு எஸ்ஜிஎஸ்டி வரியில் முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாயும், ஐஜிஎஸ்டி வரியில் மாநிலத்துக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடி ரூபாயும் வழங்கப்பட்டுள்ளது. இதே ஐஜிஎஸ்டி வரியில் மத்திய அரசுக்கே இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் தான். ஆக மத்திய அரசை விட மாநில அரசுக்கே நிதி அதிகம் கிடைக்கிறது. அனைத்து மாநிலங்களுக்கும் இதே நிலைமைதான். வரிகளிலிருந்து எந்த மாநிலங்களுக்கு எவ்வளவு நிதி கொடுக்க வேண்டும் என்பதை நிர்ணயம் செய்வது நிதி ஆணையம்தான். தமிழ்நாட்டின் மேல் விரோத மனப்பான்மையுடன் கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காமல் இருந்ததில்லை. ஒவ்வொரு மாதமும் மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி சரியாக கொடுக்கப்பட்டு வருகிறது. அது தவிர சில மாதங்களில் முன்கூட்டியே நிதி ஒதுக்கப்படுகிறது என்று நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.